எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு தமிழ் பாட்காஸ்ட் சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனல்ல என் கூட சேர்ந்து நிறைய பேர் ஐஸ் பாய் ஆடிட்டு இருக்கீங்க. இப்போதான் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா வெளியே வந்துட்டு இருக்கீங்க. I'm really happy for that. So உங்களில் யாராவது நியூ விசிட்டராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃப்பை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களோட பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னில கண்டிப்பா நம்ம சேனலோட பாட்டும் இருக்கும். சரி, ஓகே, இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாட்காஸ்ட் சேனல்ல கொஞ்ச நாளா சில குழந்தைங்களோட குட்டி குஸ்மாக்களோட கேள்விகளும் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில என்னை பார்த்து ஒரு குட்டி பாப்பா கேட்ட கேள்வி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஃபியூச்சர்ல எந்த மாதிரியான கேரக்டரா இருக்கணும், எப்படி என்னோட கேரக்டரை எவாலுவேட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுச்சு. கேள்வி நல்ல கேள்விதான், பதில சொல்றா அப்படின்னீங்கன்னா அதுக்கான பதிலை வழக்கம் போல ஒரு கதை மூலமாவே சொல்லிடுறேனே. ஒரு ஊர்ல வந்து ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த சின்ன பையன் வந்து கொஞ்சம் கோளாறு. எப்பா பார்த்தாலும் இந்த ஒரு சாக்லேட் விளம்பரம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்வீட் எடு கொண்டாடு, அந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஸ்வீட்டு, எதுக்கு எடுத்தாலும் ஸ்வீட்டு, எல்லா நேரத்துலையும் ஸ்வீட்டு. ஸோ அதிகமாக ஸ்வீட் கன்சியூம் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே டயபெட்டிஸ் வந்து அந்த பையனுக்கு வந்துருச்சு. ஸோ அவங்க அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, இவனை எப்படியாவது இந்த சாக்லேட் ஹேபிட்லேருந்து வெளியே வந்துடணும், வெளியே எப்படியாவது கூட்டு வந்துடணும், நம்ம சொன்னால் கேட்க மாட்டிருக்கான், சொல்கிறவங்க சொன்னால் கண்டிப்பாக கேட்பான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு தாட் இருக்குது. அந்த ஊர்லேயே ஒரு பெரிய தலைக்கட்டு இருக்குது. ஸோ அவர் வந்து பார்த்தோன்னா அந்த ஞானிலாம் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. ஆனால் அவர் அட்வைஸ்லாம் கொடுக்க மாட்டார். இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டார். இதை செய்யாத அவ்வளோதான் சொல்லுவார். அவர் மேலே உள்ள மரியாதையாலேயே நிறைய பேர் அந்த விஷயத்த அதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் உள்ள ஒருத்தர். அவர் ஜென்ரலாக எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலி இஷ்யூன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போறீங்கன்னு வைங்களேன், அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிலாம் சொல்ல மாட்டார். ஏ இனிமேல் இதை பண்ணாத அப்படின்ற மாதிரி தத்தி விட்டுருவார். அவர் மேலே உள்ள மரியாதைனால அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ அந்த பர்சன் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங், ஒரு எல்லார்கிட்டையும் ஒரு பாசிட்டிவ் ஒரு இது உள்ள ஒரு மனுஷன். அந்த மனுஷங்கிட்ட வந்து எப்படியாவது என் பையனை பத்தி சொல்லி அவனை மாத்திரணும், அவர் ஸ்வீட் சாப்பிடாதான்னு சொல்லிட்டான்னா கண்டிப்பா என் பையன் அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டான், ஏன்னா அவருன்னா என் பையனுக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த மாதிரி வந்து அந்த அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்றாங்க, ஒரு நாள் எப்படி எப்படியோ அடிச்சு பிடிச்சி அந்த மனுஷனை பாத்திரலாம்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிட்டாங்க. இவனையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. கூட்டு போன உடனே இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நானும் எல்லா விதையிலும் பா சொல்லி பார்த்துட்டேன், இவன் திருந்தவே மாட்டேங்கிறான், ஸ்வீட்டாக தின்னுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. இது எல்லாத்தையும் அவர் கேட்டுட்டு தலையாட்டிக்கிட்டே, சரி போங்க, ஒரு மாசம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏங்க ஏதாவது சொல்லி அனுப்புவீங்கன்னு பார்த்தா, நான் சொல்றேன்ல போங்க, ஒரு மாசம் கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. இந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. பொதுவாக எல்லாருக்கும் இதை பண்ணாதீங்க இதை செய்யுங்க அந்த மாதிரி எதனா ஒரு கண்டிஷன் சொல்லுவாரு, பசங்க திருந்துவாங்க, ஏன் என் குழந்தைக்கு மட்டும் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு மாதிரி சேடாவே போறாங்க. சரி பார்ப்போம், ஒரு மாசத்துல என்ன பண்ண முடியும், அவர் தான் சொல்லிட்டாரே அப்படின்ற மாதிரி போயிட்டு ஒரு மாசம் கழிச்சு ரிட்டர்ன் வராங்க. கழிச்சு வந்ததுக்கு அப்புறம் அந்த பையனை கூப்பிட்றாரு, ஏய் இங்க வா, நான் சொன்னா கேட்ப தானே அப்படின்னு. ஆ கேட்பேங்க. சரி, நாளையிலேருந்து இனிமேல் தேவையில்லாமல் ஸ்வீட் சாப்பிடாத, ஸ்வீட்டே சாப்பிட வேணாம்னு நான் சொல்லலை, ஸ்வீட்டுக்கான ஒரு அளவு இருக்கு, அதை தெரிஞ்சு சாப்பிட்டுக்க, முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாம இருந்தேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீங்க சந்தோஷப்படுவீங்களா? ஆ கண்டிப்பா சந்தோஷப்படுவேன். அப்படின்னா நான் ஸ்வீட்டே இனிமேல் சாப்பிட மாட்டேங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு திருந்திட்டான். அவங்க அம்மாவுக்கு ஒரே ஷாக்கு, யோ இதை ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நீ சொல்லியிருந்தா போன மாசத்துல இருந்தே அவன் சாப்பிடாம இருந்திருப்பான்ல, ஏன் அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா மைண்டுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க மைண்டுக்குள்ள ஒரு ஆட்டோ பாம் வச்ச மாதிரி இந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கு, எப்போ வேணாலும் வெடிச்சு சிதறும்ன்ற மாதிரி. அவங்க மூ அவங்க மூஞ்சிலே பாத்தீங்கன்னா இந்த ஃபைவ் புக் ஃபைவ் பஸ் மேல ஓடிட்டு இருக்கும் பாத்தீங்களா, பெசன்ட் நகர் அந்த மாதிரிலாம் இழுத்து ஓடிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி அந்த கேள்வி ஓடுறத இவர் நோட் பண்ணிடுறாரு. ஏமா அவனுக்கு தானே பிரச்சனை, அப்புறம் ஏன் உன் மூஞ்சில எவ்வளவு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு கேட்டோடனே, இல்ல இது நீங்க வந்து போன மாசமே சொல்லிருக்கலாம்ல, ஏன் ஒரு மாசம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொன்னீங்க? கரெக்டு தான், சொல்லியிருக்கலாம் தான். அவனை ஸ்வீட்டே சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லணும்னா நான் முதல்ல ஸ்வீட் சாப்பிடாம இருக்கணும்ல. அட்வைஸ் அடுத்தவனுக்கு மட்டும் இல்லம்மா, நமக்கும் இருக்கு. நீ கேட்ட அன்னைக்குதான் ஒரு கால் கிலோ பால்கோவா உள்ள போச்சு, பத்தாவதுக்கு வீட்டுல பாதுஷா வேற செஞ்சிருக்காங்க. அதனால நானே ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப நான் அவனை போய் ஸ்வீட்டே சாப்பிடாத அப்படின்னு சொன்னேன்னா அது சரியான ஒரு அட்வைஸா இருக்காது. அதனால முதல்ல நான் ஸ்வீட்ல இருந்து தள்ளி இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மாசம் டைம் எடுத்துக்கிட்டோமா. இந்த ஒரு மாசத்துல நான் ஸ்வீட் சாப்பிடாம இருந்தேன், அதுல எனக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருந்துச்சு. இப்ப நான் அதை தெளி சொல்ல முடியும். நான் வந்து நான் பண்ணாத ஒரு விஷயத்த ஒருத்தனை பண்ணு அப்படின்னு சொன்னேன்னா அது சரியான அட்வைஸாவும் இருக்காது, நான் சரியான மனுஷனாவும் இருக்க மாட்டேன். அதனாலதான் நான் என்ன பண்றேன்னா, நான் எந்த விஷயம் பண்ணலையோ அப்ப அவனுக்கு எதுவும் நான் சொல்லலை. இப்ப நான் அந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன், நான் சாப்பிடாம இருக்கேன், அதனால இப்ப என்னால ஸ்ட்ராங்கா சொல்ல முடியும். அதனால அவன்கிட்ட சொன்னமா அவனும் இனிமேல் சாப்பிட மாட்டான், நீ வேணா பாரு கொஞ்ச நாள்ல அவன் சுகர் கன்சியூம் பண்ணாம இருக்கிறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்லாம் பாத்துருவான். அந்த ஹெல்த் பெனிஃபிட்லாம் அவன் பார்த்துட்டான்னு வையேன், அதுக்கப்புறம் அவனே வந்து அவனை பார்த்துப்பாம்மா, நீ கவலைப்படாத போமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, இந்த கதைக்கும் அந்த பாப்பா கேட்ட கேள்விக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலி சம்பந்தம் இருக்குங்க. அந்த பாப்பா என்ன கேள்வி கேட்டுச்சுன்னா, நான் எந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்கா ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க வந்து அட்வைஸ் வந்து யார் யாருக்கு வேணாலும் பண்ணிடலாம். ஆனா நீங்க அந்த விஷயத்த பண்ணியிருக்கீங்களா பண்ணலையா அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். நம்ம ஒரு தப்பை அந்த தப்பை பண்ணிட்டு இருப்போம், ஆனா அடுத்தவனுக்கு அந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அட்வைஸ் சொன்னோம்னா நம்ம வந்து ஒரு பாயிண்ட்லெஸ் பர்சனா இருப்போம். நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படிதான் நீங்க வெளியவும் காட்டணும். அதை விட்டுட்டு நான் வந்து ஊருக்கே உபதேசம் கொடுப்பேன், ஆனா என் வீட்டுல நான் இப்படிதான் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஒரு சரியான மனிதரா இருக்க மாட்டீங்க. ஒரு கண்ணாடியை நீங்க பாக்குறீங்க, கண்ணாடியை பாக்குறப்ப உங்களுக்கு மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு பெர்செப்ஷன் இருக்கும், ஏய் இவன் நல்லவன்பா, ஏய் இவன் கெட்டவன்பா அப்படின்ற மாதிரி பெர்செப்ஷன் இருக்கும். ஆனா அந்த கண்ணாடியில உங்களை நீங்களே பாக்குறப்ப உங்களுக்கு தெரியும், நான் வெளியே நல்லவனா நடிச்சிட்டு இருக்கேன், நான் எப்பேற்பட்ட ஃப்ராடுன்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை பார்த்து நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி நீங்க ஒரு ஃப்ராடு தான். அதே அந்த கண்ணாடியை பார்க்குறப்ப எவன் என்ன கெட்டவன் சொல்லிட்டு போட்டப்பா, எனக்கு என் மனசுக்கு தெரியும் நான் நல்லவன் தான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா உங்களோட கேரக்டர் தான் the best. So நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க சரியா இருந்துக்குங்க. நீங்க ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பட்டறிவு இருக்கு, அனுபவம் இருக்கு அப்படின்றப்ப மட்டும் மற்றவங்களுக்கு சில அட்வைஸ் கொடுங்க, மற்றவங்களுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்க. நீங்களே அந்த தப்பை பண்ணிட்டு இருக்கீங்கன்ற பொறுத்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு அட்வைஸை கொடுத்துக்காதீங்க. அவனே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவன் பெரிய யோக்கியம் அவன் சொல்ல வந்துட்டான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ற அளவுக்கு நடந்துக்காதீங்க. இந்த கேரக்டரிஸ்டிக்கா தான் பாப்பா நீ இருக்கணும். ஆஹ் நான் பொதுவா என்ன எல்லாருக்கும் சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதே கேரக்டரிஸ்டிக்கை இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக நீங்கள் யோசிக்கலாம். அதை நான் பர்சனல் லைஃப்ல பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எந்தெந்த விஷயம்லாம் வந்து கிடைக்கல, எனக்கு எந்தெந்த விஷயம்லாம் கிடைக்கணும்னு நான் ஏங்கியிருக்கேன், இந்த விஷயத்தெல்லாம் நான் மற்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ எனக்கு வந்து நான் அடிக்கடிக்கு இதை என்னோட பாட்காஸ்ட்ல சொல்லியிருக்கேன், உங்களால் முடிஞ்சா வந்து பாராட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். எல்லா மனசுமே ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே எங்க இருக்கு. என்ன நிறைய பேர் பாராட்டினதே கிடையாது. அதனாலேயோ தானோ என்னமோ தெரில, நான் மனசு விட்டு பாராட்டுவேன். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் என் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தா கூட நான் ஓ விழுந்து கட்டிட்டு ஏ எப்பேற்பட்ட விஷயம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி பாராட்டி தள்ளுவேன். பட் இதை தான் நான் மற்றவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். அது எனக்கு நடக்கலை அப்படின்றதுக்காக நான் யாரையும் பாராட்டாம இருந்ததே இல்லை. நான் எதை இந்த உலகத்துக்கிட்ட இருந்து எதிர்பார்த்தனோ அது எனக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, நான் எதிர்பார்த்த விஷயத்த மற்றவங்களுக்கும் கொடுப்பேன் அப்படின்றது தான் அந்த பர்சனாலிட்டியோட அடுத்த டெவலப்மெண்ட். அந்த பாப்பாக்கு அந்த கதை கனெக்ட் ஆகுங்க. இப்ப நான் சொல்ற விஷயம் வந்து எல்லாருக்கும் கனெக்ட் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க எந்த ஒரு விஷயம் வேணும் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயத்த மற்றவங்களுக்கும் கொடுத்து பாருங்க. கண்டிப்பா நீங்க தான் இருக்கிறதுல பெஸ்ட் பர்சனாலிட்டியா இருப்பீங்க. ஆஹ் நான் தெளிவு இன்னும் கொஞ்சம் இதை டீட்டெயிலா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆஹ் உங்களுக்கு ஒருத்தங்க தெரிஞ்சே ஒரு தப்பு பண்றான்னாங்களும் நீங்க அந்த தப்பை அவங்களுக்கு தெரியாம கூட பண்ணிடாதீங்க. ஸோ இதை தான் நான் இன்னைக்கு சொல்ல வந்த கருத்து. I hope இன்னைக்கான பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புறேன். இன்னொரு நல்ல கதையோடும் நல்ல கருத்தோடும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி. இந்த பாட்காஸ்ட்டை இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டுருந்தீங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ பாட்காஸ்ட் தான் முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன தனியாக கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, ஏன் உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைபரே இல்லை? வச்சு நான் வஞ்சனை பண்ணுறேன். கேட்க வர நிறைய ஆடியன்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை. ஸோ உங்களில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இதை கேட்டுட்டு இருக்கீங்க, ஆனால் நல்லா தானே பேசிட்டு இருக்கான் பயவக்கி சப்போர்ட் பண்ணி தொலைவுமே அப்படின்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை மோட்டிவேட் பண்ற எனக்கு அது பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்ற அதே விஷயம்தான், எல்லா மனசும் ஒரு சின்ன பாராட்டுக்கு தான் இங்கே கிடக்கு. உங்களுக்கு பாராட்டணும்னு தோணுச்சுன்னா போற போக்கில் அந்த கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட பாராட்டை போட்டு போயிட்டீங்கன்னா அதை படிக்கிறப்ப நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கதையோடும் நல்ல கருத்தோடும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.